உத்தமில்லாத ரூபி. அடியே கேளடி அம்மா, அடியே ஊர்வசி என்னும் மாது நானே. அடியே மத்த விழி அழகி உத்தம் இல்லாத ரூபி. அடியே ஊர்வசி என்னும் மாது நானே. அடியே மத்த விழி அழகி உத்தம் இல்லாத ரூபி. அடியே மத்த விழி அழகி உத்தம் இல்லாத ரூபி. ஊர்வசி என்னும் மாது.
அதை நான் பார்த்துக்கிறேன். இல்லைன்னா நீ ஆ
அண்ணா வந்து வந்து போகுதுண்ணா.
வந்து வந்து போகுதா?
ஆமாண்ணா
என்னடா வந்து வந்து போகுது? சரிங்க, வந்து வந்து உனக்கு போகுது, ஆனா போன மாதிரி இல்லை.
ஆமாண்ணா. அது என்னன்னு தெரியுதா? ஏன்டா உங்க பகல்லையும் உன்னை ஓட்டு பார்த்தா?
இல்லை, வந்து வந்து போகுதுன்னா ஆ
அப்படி இல்லைண்ணா, இழப்பு வந்து வந்து போகுது.
ஓ, உனக்கு இழப்பு எடுக்குதா?
ஆமா.
அப்படியே மூச்சு வந்து வந்து போகுது. இருக்கட்டும்மா, இருந்தாலும்
அப்படியாக இருந்தாலும் மற்ற விழியழகி உத்தம் இல்லாத ரூபியாக விளங்கக்கூடிய என்னோட பெயர் என்ன தெரியுமா?
ஆ உன் பேர் என்னங்க?
ஊர்வசி.
ஊர்வசி. ஊர்வாச்சா? ஆட, இது எப்ப எழுந்துரா கூர்வாசின்னு பேர் இருக்குது. கூர்வாச்சா?
ஊர்வாசி இல்லைண்ணா, ஊர்வசி.
ஊர்வசி. ஓ, ஊர்வசி.
ஆமா. அப்படியாக இருந்தாலும் அண்ணனா, நான் உன்ன மாதிரி உங்க ஆய வயசுல பிறந்தேன்னு நினைக்கிறியா?
இருந்தாலும் ஆ ஆ
நான் எப்படியெல்லாம் பிறந்து தெரியுமா?
பாருங்க, இப்ப சொல்றேன் உனக்கு, இந்த காளியாயில கூட சாட்சி வைக்கலாம். ஆனா நான் பிறந்து எங்க அம்மாளத்துல இருந்து பிறக்கும் போத பொய் பேச மாட்டேன்.
ஆ ஆ
ஆனா கெட்ட வார்த்தை ஒண்ணு வராது
இந்த நாக்குல.
இந்த நாக்கில்.
கெட்ட வார்த்தை ஒண்ணு வராது.
அந்த நாக்கில் வந்து காலியாகி தான் உட்காந்துருப்பா.
ஆமா.
அதனால தான் உனக்கு வரதில்ல. அப்படியாக இருந்தாலும் அண்ணா நான் வந்து எப்படி பிறந்த நான் சொல்றேன், நீ எப்படி பிறந்த?
செல்லாத்தா செல்லாத்தா செல்ல மாறி ஓத்தா.
டேய் டேய், என்னடா நீ பாட்டு பாடுற?
பாட்டு அருமையான பாட்டுங்க. பாட்டு கேட்குறியா கொஞ்ச நேரம்?
எங்க பாடு?
செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எந்த சிந்தனை எல்லாம் அறிவின ஆடி நீலாத்தா.
அப்படியா?
இந்த அந்த மாரியாய் மேல எந்த பெருமையை இந்த உலகத்தில் எடுத்து சொல்லாத்தா, எந்த ஜென்மம் எடுத்து என்ன புண்ணியம் சொல்லடி நீயாத்தா.
அப்புறம் ஆமாண்ணா.
செல்லாத்தா செல்ல மாரியாத்தா எந்த சிந்தனை எல்லாம் அறிவின ஆடி நீலாத்தா.
அப்படியா?
தென்னை மரத்தோப்பினிலே தேங்காய பறிச்சுக்கிட்டு தேடி வந்த ஒந்தனியே கண்ணாத்தா, நீ இளநீரை எடுத்துக்கிட்டு எங்க குறை கேட்டுக்கிட்டு வளமான வாழ்வு கொடு நீயாத்தா. ஏ செல்லாத்தா செல்ல மாறி அம்மா, உலகத்துல உனக்கு இந்த கடவுள், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கடவுள் இருக்கும்.
இங்கதான் ஆத்தா இருக்கிறாளா? இங்கதான் ஆத்தா இருக்கிறாளா? ஆமா.
உனக்கு இந்த கடவுள், எங்க அப்பனுக்கு வேற கடவுள், எங்க அண்ணனுக்கு வேற கடவுள், மத்தாளக்காரருக்கு வேற கடவுள், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கடவுள் இருக்குது.
ஆமா.
எனக்குன்னு ஒரு கடவுள் இருக்குது.
உனக்கு எந்த கடவுள்?
நான் அந்த கடவுளை வாங்கிட்ட சொல்ல மாட்டேன், அப்புறம் சொல்றேங்க.
ஏன் அப்புறம் சொல்றியா?
ஆமா, போகட்டும்.
அண்ணா அப்படியாக இருந்தாலும் என்னோட பேரு ஊர்வசியாக இருந்தாலும் நான் எப்படி பிறந்த தெரியுமா?
இருந்தாலும் பேரு ஊர்வசியாக இருந்தாலும் எப்படி பிறந்த?
தேவாதி தேவரெல்லாம்
போடுறா.
லேட்டா போடுங்க. இப்படிதான் பானியா? அடியே பாங்கி, அடியே தேவாதி தேவரெல்லாம் தேவமத்த கடந்தாரடி. அடி அன்றொரு காலத்தில அடியே அம்மம்மா, அடியே தேவரெல்லாம் ஒரு இருக்கிறல்ல ஒரு புறமா. தேவாதி தேவரெல்லாம்
தேவாதி தேவரெல்லாம் அப்படி.
அண்ணனா கொலனக்காரனை கூட்டிட்டு போய் சேலம் பைபாஸ்ல கூட்டுவா. மத்தாளக்காரனை கொண்டு போய் மதுரையிலயும் விடு.
அப்படியா?
ஆமா.
அப்பேற்பட்ட மத்தாளக்காரர் கொள்ளக்காரர்.
ஆமா அண்ணனா, தேவாதி தேவரெல்லாம் அன்றொரு காலத்துல தேவாமிர்தம் கணிஞ்சாங்க.
ஆமா.
எப்படி கணிஞ்சாங்க தெரியுமா?
எப்படிமா கடைஞ்சாங்க?
அண்ணனா பார்க்கடலை பாண்டமாக வைத்து,
சொல்லுங்க. பார் கடலையே ஒரு பானையாக வைத்து.
ஆமா, ஒரு மந்திர மலையை மத்தாக நிறுத்தி.
சரிங்க. ஓ, மந்திர மலை, அதை மத்தாக நிறுத்தினாரு.
ஆமா, ஆமா.
சரிங்க.
அந்த சிவன் கழுத்தில் இருந்த ஆதிசேஷ பாம்பு இருக்குது பாத்தியா?
ஆமா, ஆதிசேஷன்னா பாம்பு.
ஆமா.
அந்த பாம்பை,
அந்த பாம்பை கயிறாக பிரித்து.
ஓ, கயிறா.
ஆமா.
சரிங்க.
அரக்கரெல்லாம் ஒரு புறம், தேவரெல்லாம் ஒரு புறம், அமிர்தம் கடைஞ்சாங்க.
சரிங்க. ஆஹா. சரிங்க.
அண்ணனா, அந்த அமிர்தத்துலதான் நான் பிறந்தேன்.
ஓ, நீங்களும் அமிர்தத்தை தான் பிறந்தீங்களா?
ஆமா.
இப்ப தேவாதி தேவர்களா ஒன்று கூடி அசுரர்கள் ஒரு பக்கம், தேவர்கள் ஒரு பக்கம் அமிர்தம் கடையும் போது இந்த நீங்கள் பிறந்திருக்கிறீங்க.
நான் ஒண்டி ஒருவல பிறக்கல.
எத்தனை பேருங்க?
ரம்பை, ஊர்வசி, ரதி, ரதி தேவை, மேனகை எல்லாம் 7 நாட்டிய மாதர்கள் பிறந்தோம்.
மேனகை, துளோர்த்தம். ஓ, 7 நாட்டிய பெண்கள்.
ஆமா, 7 நாட்டிய மாதர்கள் பிறந்ததாக இருந்தாலும் அந்த தேவலோகத்தை ஆண்டு வரக்கூடிய தேவேந்திர மன்னனிடம் தான் நாங்க நடனம் புரிவோம்.
சரிங்க. பிறந்த. ஓ, தேவலோகத்தில் தேவேந்திர மன்னனுக்கு நாட்டிய பெண்கள் நீங்கள்லாம்.
ஆமா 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 ஆமா, நாங்க 7 பேரும் நாட்டியம் ஆடுவோம்.
ஓ, ஏற்கனவே அவர்
அண்ணனா, அப்படியாக இருந்தாலும் இந்த வீதியில சுத்துற நாய் போல,
இருந்தாலும் இந்த கூதியெல்லாம் இருக்காதுங்க.
நான் சொல்றது மட்டும் ஈன்னு கேட்கணும்.
சரிங்க.
இந்த வீதியில சுத்துற நாய் போல, ஆமா, என் வீட்டுல கட்டி வச்ச நாய் போல வேகமா ஓடியாந்தே, என்னன்னா விஷயம்?
ஓ, வீதி. ஆடாடாடா, இத கேளுங்க. இதோ உங்க அக்கா யாரு?
எங்க அக்காவா? யாரு?
உனக்கு அக்கா யாருங்க?
எனக்கு அக்கா ரம்பை.
ரம்பா. ரம்பை, ஊர்வசி, மேனகை, குலோர்தமே, ரதி, ரதி தேவதைங்கிற பெண்கள்.
ஆமா.
ஆனா உங்க அக்கா என்ன சொன்னாங்கன்னா, இதோ தேவலோகத்தில் தேவர் சபை கூட்டினால் இதோ தேவ இந்திரனுக்கு நாட்டியம் ஆட வேண்டும்.
என்ன சொன்னாங்க? ஆமா ஆமா.
என் தங்கச்சியாக உன் பேர் ஊர்வசி, இதோ அரண்மனையில் இருக்கிறார், தற்சமயம் சீக்கிரமாக சென்று அழைத்துவார்னு சொன்னார்கள்.
ஆமாண்ணா.
உங்க அக்காவை பார்க்கலாமா?
உடனே உடனே பார்க்கலாமா?
உடனே பார்க்கலாம். உடனேன்னா நான்.